பூமியில் வந்து சென்றது. அந்த நேரம்தான் பூமியில் மழை பெய்து வந்தது. ஒரு கூடைக்குள்ளே இருவரும் சேர்ந்து பயணங்கள் செல்வோம் வாழ்நாள் நன்று. அந்த நேரம்தான் அந்த காலம்தான் கூடி வந்தது. அந்த காலமும் நேரமும் பல கோடி தந்தது. நம் வாழ்வு நல்லது. லலலாலா.
இருந்து சபரிமலை போயிட்டு, சபரிமலையிலேருந்து முண்டகாயம் வந்துட்டு மறுபடியும் இப்போ வந்து மூணார் போயிட்டு இருக்கிறேங்க. இது வரைக்கும் டோட்டலாக ஓடி இருக்கிற கிலோமீட்ரு செலவு ஒரு 15,000 ஆகுது. கேஷாக தரீங்களா இல்லை ஜிபேக்கு இது பண்ணுறீங்களா?
இந்த மாதிரி நேரத்தில் எங்களை மாதிரி பேசஞ்சர்ஸ் எல்லாம் சொல்றது ஒன்றே ஒன்று தான், பார்த்துக்கலாம்.
எது என்ன சொல்றீங்க?
ஓ, அந்த 5000த்துக்கா?
ஆடா பாயில உங்களை நம்பி வந்ததுக்கு பார்த்துக்கலாங்களா?
மண்டக்காயத்திலிருந்து வாகமன் போயிட்டு இருக்கிறோம்.
ஜி மண்டக்காயம் இல்லைங்க, முண்டக்காயம்.
மண்டக்காயம் இல்லைங்க, முண்டக்காயம்.
ஓ அப்படிங்களா? அது அப்படின்னு சொல்லு,
யூடியூப்ல பாருங்க, போன வருஷம் ஃப்ளட்டு வந்துருந்துச்சு.
அது மண்டக்காயன்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரியும் சொல்லலாம்.
புஷ்பம்னு சொல்லலாம், பூன்னு சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம்.
ஆமாங்க, ஆமா.
ஓ, நீங்க அப்படி வரீங்களா?
அப்படியே தான் வரும். மண்டக்காயம் டு வாகமன் ஒரு ஆன் the வேல வந்து பயங்கரமான ஒரு வியூ பாயிண்ட், பட்டாய கலப்புது.
என்னங்க ரோட்டை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறோம், கிளம்பி அரை மணி நேரத்துக்கு மேலாச்சு. வேற ஏதாச்சும் காட்டுங்க டிஃப்ரெண்டா.
அட எல்லாருமே இறங்கிங்க, அந்த சீனரிஸை தான் படம் பிடிப்பாங்க.
சரிங்க.
ஆனால் இந்த காரில் போகும்போது வரக்கூடிய வியூ பாயிண்ட் இருக்குதானுங்க, அதை ரசிக்கிறது தான் வந்து எனக்கு பிடிக்கும்.
ஆமாங்க.
இந்த மாதிரி வேற யாராவது இருக்காங்களான்னு தெரியல, கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அவ்வளோதான்.
ஓ சரிங்க.
மற்றபடி பார்த்தோம்னா இந்த ரோட்டில் நம்ம அப்படியே அந்த காட்சிகளை பார்த்துட்டு போகிறோம் தானுங்க.
ஆமாங்க.
இது நல்லா இருக்கும், மனசுக்கு இதமாக இருக்கும். போய் இடத்துல நின்று இந்தா மலை, இந்தா போட் ஹவுஸ், இந்தா சுதிபார் அப்படின்னு சொல்கிறத விட
சரிங்க. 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 நாங்களே இவ்வளோ நாளாக அப்படித்தாங்க பார்த்துட்டு இருந்தோம்.
நாங்களும் அப்படி தான் பார்த்துட்டு இருந்தோம்.
சரிங்க.
ட்ரெண்டு மாறிடுச்சு,
ஆனால் இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அதை கேட்டுட்டு இப்போ பார்க்கும்போது கொஞ்சம் புதுமையாக தான் இருக்குது, கொஞ்சம் நல்லாவும் இருக்குங்க.
புதுமையாக இருக்குது. ஓகே. முண்டக்காயம் டு வாகமன் ரோட்டில் வந்து ஒரு வியூ பாயிண்ட் வச்சுருக்குறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அங்கேருந்து பார்த்தோம்னா நல்லது ஒரு மிஸ்ட்டு.
இன்னும் எத்தனை நாள் தான் வந்து
மழை வேற சவுண்டு வருங்க.
பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன மலைக்காக போகிறது.
வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டீ ஷாப்ஸ் இருக்குது. என்ஜாய் பண்ணிட்டு போங்க.
மட்டும் ஒரு தனியாக ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க.
முத்து,
தனியாவா?
ஆமாங்க.
இதை எடுத்து கெட்டவுக்கு அனுப்பிவிடுங்க இந்த போட்டோவை.
அங்கே போனீங்கன்னா எவனுமே இருக்க மாட்டான்.
அங்கயா?
சரியா? அங்கே போனீங்கன்னா ஜம்முன்னு எடுத்துக்கலாம்.
இல்லை இறங்கி பார்க்கலாமா போயிடலாமா?
முண்டக்காயம் டு வாகமன் செல்லும் வழியில் ஒரு ஆன் the வேல ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. பாத்தீங்களா? எப்படி நின்று பார்க்கலாமா, இறங்கி பார்க்கலாமா, உள்ள உட்காந்து அப்படியே பார்த்துட்டே போயிடலாமா? அப்படியே போயிடலாங்க ஜி. வாகமன் போகணும்.
தினேஷ் இறங்கிடுவாரு.
செமையா இருக்கு, செமையா இருக்கு.
இழுக்கல முடியாது.
ஃபாரின்ல வந்து ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு. ஏனுங்க தினேஷ்,
சரி.
சொல்லுங்க.
அது என்ன இன்சிடென்ட் அப்படின்னம்னா, ஒரு பையன் வந்து அவனே கேம் டவுன்லோட் பண்ணி அவனே விளையாடுற அளவுக்கு ஒரு நாலேஜ்.
சரி
சும்மா ஒரு 5 வயசுலேருந்து 8 வயசுக்குள்ளதான் இருப்பான் பையன்.
சரி
அவங்க அப்பா பார்த்துருக்கிறாரு, என்ன கேம் எடுத்தாலும் அது யாருமே சொல்லித்தர வேண்டியதில்லை. ஷூட்டிங் கேமா எல்லாத்தையும் சுடணுமா சுட்டு போடுறான்.
சரி.
அப்புறமா பார்த்தோம்னா ஓடுற கேமா சப்வே சர்ப்பா, அதுலேயும் வந்து 1 கோடி அந்த மாதிரி பாயிண்ட் எடுத்துகிட்டே இருந்திருக்கிறான்.
ம்
அவங்க அம்மா இருந்துட்டு திட்டிகிட்டே இருந்திருக்குது, என்னடா வந்து இப்படி விளையாடிட்டே இருக்கிறான்னு.
ம்
ஆனால் அவங்க அப்பா பார்த்துட்டே இருந்திருக்கிறாரு, எந்த ஒரு கேம்லேயுமே வந்து அவன் தோத்ததே இல்லை. அப்போ அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு யோசனை தோணுது. ஒரு டக்குன்னு என்ன பண்ணுறாரு, ஷேர் மார்க்கெட்டு சம்மந்தமான ஆப்பு, அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி கொடுத்துட்டு அவன் அக்கௌண்ட்டில் வந்து $200 வந்து ஒரு பணத்தையும் போட்டு விட்டாரு.
ம் ம்
போட்டுவிட்டு, மகனே இந்த பாயிண்ட் வரும்போது ஏறும்போது இந்த அமௌண்ட்டு கொடுத்து இதை வாங்கிக்கோ, மறுபடியும் இது எச்சு விலைக்கு போகும்போது இது பண்ணிக்கோ, கம்மி 100 ரூபாய்க்கு வாங்கி 98 ரூபாய்க்கு விற்றேன்னா நீ வந்து அவுட்டு, இதே வந்து 98 ரூபாய்க்கு வாங்கி நீ 100 ரூபாய்க்கு இந்த கிராப் வரும்போது விற்றீங்கன்னா ப்ராஃபிட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கொடுத்துட்டாரு.
ம் ம் ம்
ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் இது ஷேர் மார்க்கெட்டு, இது ஒரு பணம், இதில் வரும் அப்படின்னு எல்லாம் அவனுக்கு தெரியாது.
ம்
அவனை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கேம், அவங்க அப்பா சொல்லி கொடுத்த ஒரு கேம்.
ம்
ஒரு 6 மாதம் கழித்து வீட்டுக்கு வந்து இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்குது.
ம் ம்
நீங்கள் அளவுக்கு அதிகமாக பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் வச்சுருக்கிறீங்க, டேக்ஸ் கட்டல.
ம்.
போய் பார்த்தோம் அப்படின்னம்னா 10 கோடி 20 கோடி அவன் பையன் சம்பாரிச்சு வச்சிருந்துருக்கிறான். அப்பா கேமில் ஜெயிச்சிட்டேன்ப்பா, அப்பா கேமில் ஜெயிச்சிட்டேன்ப்பா. அவங்க அப்பா இவன் அக்கௌண்ட்டு தானே, வெறும் $100 தானே போட்டு விட்டுருக்கிறான், போனா போயிட்டு போகுதுன்னு விட்டுருக்கிறான். 6 மாதம் கழிச்சு பார்த்தா அப்பனை கோடீஸ்வரன் ஆக்கிட்டான். அந்த மாதிரி நம்மளை ஆக்கிறதா இருந்தா அந்த செல்போன் நல்ல விஷயம். இப்போ நிறைய பசங்க பார்த்துன்னு வச்சுக்கோங்க, அமேசான்ல ஆர்டர் போட்டுவிட்டு அப்புறம் பே பண்ண வச்சுட்டு அந்த மாதிரி இல்லாமல் மகனே அந்த இன்ஸ்டன்ட்டை ஞாபகம் வச்சுட்டு நீயும் இப்படி பண்ணி கொடுக்குறதா இருந்தால் செல்போனில் கையை வை அப்படின்னு சொல்லலாம். அதனால நல்ல விஷயம்தான். ஆனால் அது வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருக்கணும்.
6 பேர் இருக்கு சார்.
Vagamon on the way. Vagamon செல்லும் வழியில் உள்ள ஒரு அருமையான வியூ பாயிண்ட், நல்ல ஒரு நேச்சுரல் லொக்கேஷன். அப்படியே பார்த்தோம்னா பாறை.
வாகமன் போற வழியா அது? கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம் நம்ம. கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம்.
டிக்கெட் வாங்கணுமா?
ஆமாம், 20 ரூபா.
பண்ணணுமான்னு இருங்க நான் சொல்றேன். ஆமா,
வீடியோ வீடியோ
வீடியோ தான்.
அடாடாடாடா, அங்கே பாருங்க வாகமன் அழகா பாருங்க, என்னம்மா அழகு பாருங்க.
இன்னொரு 5 கிலோ, இன்னொரு 5 கிலோமீட்டர்ல.
என்ன கிலோமீட்டர் போயிட்டா இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஏனுங்க
அதைத்தான் காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க வாகமன் கூட்டிட்டு போறேன் போறேன்னு.
ஏங்க
இன்னும் கூட்டிட்டு போன பாடு இல்லை.
நாங்க போற ஸ்பீடுக்கு
ஏங்க மழை பெய்யுது, ஹில்ஸ் ஸ்டேஷன்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க போக முடியும்.
ஹில்ஸ் ஸ்டேஷன் இல்லைங்க, ஹில்ஸ் ஹில்ஸ் ஹில்ஸ்.
சரிங்க, ஏதோ ஒரு ஸ்டேஷனுங்க.
இதெல்லாம் வந்து கான்வென்ட் ஸ்கூல்ல படிக்கணும். அப்படி போ.
ஆமாங்க, நான் கார்பரேஷன் ஸ்கூலில் படித்தேன்.
அப்புறம் கொரோனா டைம்ல ஒரு
ஆமா,
ஏங்க டூரிசம் இருக்காங்க பாருங்க. இங்கே
ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. ஊட்டி கொடைக்கானல்லாம் அப்படி இருக்கு. வாகமன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரோடாக இருக்கு. நம்ம போகிறது வாகமன் தானா அப்படிங்கிறது வாக்கியாமேடாங்கிறது ஒரு சின்ன சந்தேகமாக இருக்கு. சித்தப்பா வீட்டுக்கு ரூட் போட்ட மாதிரி
மேப்பை பார்த்துட்டு வாகமன் வந்துட்டு எங்க வாகமன் தேடிட்டு இருக்கிறாரு.
யாரு நானா?
ஒருத்தர் தேடிட்டு இருந்தாருங்க, யாரும் தெரியல.
ஏன் நான்லாம்
வாகமன் ரீச் ஆயிட்டோமா?
வாகமன் ரீச் ஆயிட்டோம். வாகமன் டவுன்.
இதுலைங்க.
வண்டி வருது.
ஆஃப் ரோடுங்களா?
ஆஃப் ரோடு ஜீப் சவாரி, அதாவது இடுக்கி டேமு, ஒரு சூசைட் பாயிண்ட்டு, ஃபால்ஸு, டனலு, இது ஃபுல்லாக ஒரு 5 ஸ்பாட் இருக்குது.
என்னென்ன இடம்? ம், எவ்வளவு சஃபாரிக்கு?
2000 ரூபா.
Okay G.
Ma'am.
என்ன லொக்கேஷனுங்க? அது முன்னாடி போர்டில் போட்டிருந்துச்சு.
மெட் ஹவுஸ்
மெட் ஹவுஸா?
தெரியல.
மெட் ஹவுஸ் லொக்கேஷன் நல்லா இருக்கு. என்ன பனிக்காத்து பட்டையை கிளப்புது, காற்று விசு விசு.
ஆமாங்க, சுவிட்சர்லாந்துன்னு சொன்னது உண்மையாக தான் இருக்குதுங்க.
நான் கூட பொய் சொல்கிறானுங்களோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் நேரம் ஆக ஆக
உண்மையாலுமே உடம்பெல்லாம் ஃப்ரீஸ் ஆகுது.
அந்த வடிவேல் சொல்லு லகலகல. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இந்த இடமே வந்து ஜஸ்ட் ஒரு 20 rupees ticket. இடத்துல இருந்து பார்த்தோம்னா இதுதான் வாகமன்லேயே ஹையஸ்ட் பிளேஸ். ஸோ இங்கிருந்து எல்லாமே பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக உள்ள வந்திருக்கோம். உண்மையாகவே பனி வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்குது, காற்று இருக்குது. அதனால உள்ள வரும்போது கொடையும் கைக்கூட வாங்கிட்டு வரதான் நல்லது.
ஆமா ஜி, ஒரு போட் ஹவுஸ் காலையிலேருந்து தேடிட்டு இருக்கேன். அது எங்க ஜி இருக்கு?
பாருங்க,
ஆஹா,
4 பிளாஸ்டிக்ல ஏதோ செஞ்சு நிறுத்தி வச்சுட்டு அதை வந்து போட்டுட்டு கிடக்குறாரு. இந்த ஊட்டிக்கு ஈக்குவலாக கிளைமேட் இருக்கு இல்லை
ஊட்டியோட வேற லெவலாக இருக்குங்க.
அப்படிங்களா?
உண்மையாலே வாகமன் வந்து என்னதான் இருக்க போகுதுன்னு நினச்சிட்டு வந்தோம். நீங்கள் சொன்னீங்க வேற லெவலாக இருக்குன்னா, நான் அதே மாதிரி தான் இருக்குது. இது என்னன்னா
ஆனால் வெறும் கிளைமேட் மட்டும் தான், சுற்றி பார்க்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இருக்காது.
ஒன்றும் இல்லைங்க.
இப்படியே சுற்றி பார்க்கலாம், சுற்றி பார்க்கறது.
இல்லைங்க, அதாவது என்ன சொல்றது வந்து மேகம் வந்து அப்படியே
நாம மேகத்துக்குள்ளதான் இருக்கிறோம்,
மேக மலை மாதிரி இருக்கு.
தெரியுதுங்களா? நாம வந்து கீழ இருந்து மேகத்தை பார்ப்போம், இப்போ நாம மேகத்துக்குள்ள இருக்கிறோம்.
அதுக்குள்ள இருந்தா.
வாகமன் டு குமிளி போகிற ரோட்டில் ஏவிடி ஃபேக்ட்ரியோடைய டைரக்ட் ஃபேக்ட்ரி அவுட்லெட் இருக்குது. அந்த டைரக்ட் ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் டீ ஃப்ரீயாக தருவாங்கன்னு சொல்லி வடிவேல் சொல்லியிருக்கிறாரு. போய் டெஸ்ட் பண்ணலாம், எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ்ன்னு பார்ப்போம். டீ ஃப்ரீயாக கிடைக்குன்னு சொல்லி நம்ம வடிவேலை சொன்னதை நம்பி ஒரு 4 பேர் நின்றுருக்கிறாங்க.
அது இங்க பாருங்க, அது வந்து முதல் வந்து இல்ல முதல் வந்து கொடுத்தாங்க ஃப்ரீயா.
இல்ல, மொத்தம் 7 பேர் நின்று இருக்கிறாங்க. 4 பேர் இங்க இருக்கிறோம், 3 பேர் அங்க இருக்கிறோம். கேமரா திருப்பி காட்டுங்க கீழே.
முதல் வந்து கஸ்டமர் வரவனுக்கு டீ ஃப்ரீயா கொடுத்தாங்க.
பூமியில் வந்து சென்றது. அந்த நேரம்தான் பூமியில் மழை பெய்து வந்தது. ஒரு கூடைக்குள்ளே இருவரும் சேர்ந்து பயணங்கள் செல்வோம் வாழ்நாள் நன்று. அந்த நேரம்தான் அந்த காலம்தான் கூடி வந்தது. அந்த காலமும் நேரமும் பல கோடி தந்தது. நம் வாழ்வு நல்லது. லலலாலா தர.